Hello friends, welcome to manosugi vlog. இந்த vlogல நாங்கள் காட்டுக்கு புளியங்காய் பறிக்க போயிருந்தோம். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் போனப்போ நல்ல வெயில். என்னோடய ஹஸ்பண்டு தான் மேலேறி பறிச்சிட்ருக்காங்க. நானும் அம்மாவும் அவர் பறித்து போடுறதெல்லாம் பொறுக்கி இந்த மாதிரி சாக்கில் போட்டிருக்கோம். இது பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பறித்ததுக்கப்புறம் கிடைக்கிற மீதி தான் நம்ம பறிக்க முடியும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறனால அடிக்கடி வந்து பார்க்க முடியாது. இது ஒரு 3 டைம் அப்படி போய் பறிச்சுட்டு வருவோம். ஏன்னா ஒரே முட்டா பறிக்க முடியாது. கொஞ்சம் பச்சை காயும் இருக்கும். ஒரு 10-15 நாள் கேப்பில் விட்டு விட்டு போய் பறிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு 100 கிலோ 150 கிலோ பக்கமாக கிடைக்கும். இதை வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு வச்சுட்டு மீதியெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவோம். பக்கத்தில் இது இனிப்பு கலந்த காயாக இருக்கிறனால பக்கத்தில் எல்லாருமே கேட்டே இருப்பாங்க. நாங்கள் புளிங்க பறிக்க போகிறோன்னு தெரிஞ்சாலே சொல்லிடுவாங்க, எனக்கு எவ்வளோ கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அதனால் பறிச்சுட்டு வந்த உடனே சேல்ஸ் ஆயிரும்.
நாங்கள் பறிக்கும்போதே இங்கே வந்து பக்கத்துல எல்லாம் குட்டீஸ் எல்லாம் தாட்டி விட்டு பொறிச்சிட்டு வர சொன்னாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. அதுங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேண்டான்னு சொல்ல முடியல. ஆனால் நான் இல்லாதப்போ அவங்க தான் பறிக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் பறிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
புளியெல்லாம் பறிச்சாச்சு. இது வந்து ஒரு 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி தோலெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொட்டை வாங்கி அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு கொட்டையை தனியாக எடுத்துகிட்டு நார் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டா இது ஒரு வருஷம் அடுத்த வருஷம் புளியங்காய் பறிக்கிற வரைக்கும் தாட்டும். சில பேர் இதுக்குள்ளே உப்பும் சேர்த்து போட்டு வைப்பாங்க. ஆனால் நான் உப்பெல்லாம் போட மாட்டேன், அப்படியே வச்சுருவேன்.
ஆனால் சுத்தம் பண்ணும்போது ஒரு புளியும் கொட்டை கூட உள்ளே இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே செல்லு பிடிச்சிரும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வச்சுருக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் செல்லு பிடிச்சிரும். அதனால் சுத்தமாக எடுத்து வைக்கணும். ஒரு கொட்டை கூட இருக்கக்கூடாது. பொறுமையாக எடுத்து இந்த மாதிரி சுத்தமாக போட்டு வச்சிட்டோன்னா ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் கூட தாட்டும். நான் வீட்டுக்களவாக வச்சுட்டு மற்றதெல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.